ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இன்னொரு சூப்பரான பஸ்ஸை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் போக்குவரத்து மண்டலத்துக்கு கீழே இருக்க திட்டக்குடி டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகிற திட்டக்குடி டு பழனி 488 சர்வீஸ் பற்றி தான் நாம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த பஸ் எந்தெந்த ரூட் வழியாக போகுது, எந்தெந்த ரோடு வழியாக போகுது, எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்க, எத்தனை மணி வந்து ரீச் ஆகுதுன்ற டீட்டெயில் தான் நாம பார்க்க போகிறோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோ டைமிங் எனக்கு அனுப்பிச்ச திட்டக்குடி நண்பருக்கு இந்த டைமில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பஸ்ஸு திட்டக்குடியிலேருந்து பழனி போகிறது முன்னாடியே சொல்லியிருப்பேன். இந்த பஸ்ஸோட ரூட் நம்பர் பார்த்தீங்கன்னா 488. இந்த பஸ்ஸு திட்டக்குடியிலேருந்து பழனிக்கு எந்தெந்த ஊர் வழியாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திட்டக்குடியிலேருந்து கிளம்பி தொழுதூர், பெரம்பலூர், சமயபுரம், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் வழியாக கடைசியாக பழனி போய் ரீச் ஆகும். அங்கேருந்து ஒரு சின்ன ரெஸ்ட்டுக்காக ரிட்டர்ன் இதே சேம் வழியாக திட்டக்குடி வந்து ரீச் ஆகும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா திட்டக்குடியிலேருந்து பழனிக்கு மொத்தம் 240 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகுங்க. இந்த பஸ்ஸு மொத்தம் 4 மாவட்டத்தை கடந்து போகும். எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கடலூர், பெரம்பலூர், திருச்சி, அப்புறம் திண்டுக்கல். இந்த பஸ்ஸு கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி, தொழுதூர் வழியாக, பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர், சிறுவாச்சூர், பாடலூர், அப்புறம் திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமயபுரம், திருச்சி, மணப்பாறை வழியாக கடைசியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் வழியாக போய் பழனி போய் ரீச் ஆகும். இந்த பஸ்ஸோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 32 N 4132. இந்த பஸ் பார்த்தீங்கன்னா ரீபாடி பஸ்ஸு. இப்போ புதுசாக ரீபாடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பஸ் எந்த ரூட்டில் ஓடிச்சு பார்த்தீங்கன்னா திட்டக்குடி டு திருப்பதி போயிருந்தது. அடுத்து இந்த பஸ் எந்தெந்த ரோடு வழியாக ட்ராவல் ஆகுது டீட்டெயில் பார்ப்போம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா திட்டக்குடியிலேருந்து பழனிக்கு மொத்தம் 4 வகையான நெடுஞ்சாலையம் ட்ராவல் ஆவாங்க. முதல்ல திட்டக்குடியிலேருந்து தொழுதூர் பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் தொழுதூர் SH 141ல இந்த பஸ்ஸு ட்ராவல் ஆகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சாதாரண 7 மீட்டர் ரோடு தான். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கடைசியாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை போய் முடியும். அடுத்து தொழுதூர்லேருந்து திருச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா NH 40, அதாவது சென்னை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை இந்த ட்ராவல் ஆகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா full and full 4 way road. இந்த ரோடு நடுவில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், பாடலூர், சிறுவாச்சூர்ன்ற பெரிய ஊருங்க இருக்குது. இந்த ரோட்டில் மொத்தம் நம்ம பஸ் 85 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகும். திருச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து திண்டுக்கலுக்கு நம்ம பஸ்ஸு NH 83ல ட்ராவல் ஆகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து தேனி போகிற தேசிய நெடுஞ்சாலை. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா full and full 4 way road தான். இந்த ரோட்டில் நம்ம பஸ்ஸு மொத்தம் 96 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகும். இந்த ரோடு நடுவில் பார்த்தீங்கன்னா மணப்பாறை, அய்யலூர், வடமாநில பெரிய ஊருங்க இருக்குது. திண்டுக்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு கோவை நாகை தேசிய நெடுஞ்சாலையில் ட்ராவல் ஆகும். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து பழனி வரைக்கும் 63 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா full and full 4 way road தான். இந்த ரோடு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரன்ற பெரிய ஊர் இருக்குது. அடுத்து நாம் அந்த பஸ்ஸோட டைமிங் பார்ப்போம். இந்த பஸ்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா திட்டக்குடி டு பழனி திட்டக்குடியில் காலையில் 7 மணிக்கு எடுத்து பெரம்பலூர் 8:15க்கு வந்து, அப்புறம் திருச்சி 9:50, திண்டுக்கல் 11:30, கடைசியாக பழனிக்கு 1 மணிக்கு போய் ரீச் ஆகும்.
அடுத்து பழனி டு திட்டக்குடி டைமிங் பார்த்தீங்கன்னா பழனியில் ஒரு சின்ன ரெஸ்ட்டுக்கு அப்புறம் பழனியில் 2:30 எடுத்து திண்டுக்கல் 4:10, திருச்சி 6:25, பெரம்பலூர் 8 மணிக்கு வந்து கடைசியாக திட்டக்குடிக்கு நைட்டு 8:45லாம் போய் ரீச் ஆகிடும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா திட்டக்குடி டு பழனி 260 கிலோமீட்டர் வரும். இந்த 260 கிலோமீட்டர் இந்த பஸ்ஸு 6 மணி நேரத்தில் கிராஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மோட்டல் என்ட்ரி இருக்குது. அப்புறம் திருச்சி திண்டுக்கல் பெரிய ஊரில் எப்படி ஒரு 10 நிமிஷம் டைம் போடுவாங்க. அதெல்லாம் இந்த பஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி டு திண்டுக்கல் 1 to 1 travel ஆகும். திட்டக்குடி டு தொழுதூர் சாதா எஸ்ஹெச் ரோடுனால அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் மேலே மெயின்டைன் பண்ண முடியாது. அப்புறம் தொழுதூர்லேருந்து பழனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா full and full 4 NH road. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் கன்ஃபார்மாக 70 75 மேலே தாங்க ட்ராவல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி எந்த பஸ்ஸோட ஃபுல் டீட்டெயில் போகலான்ற டீட்டெயிலை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிப்பாங்க. Thanks for வாட்சிங்.